கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தருக்கு செய்ய வேண்டியவைகளை ஒழுங்காக நாம் செய்ய வேண்டும். ஆமாம், நம்ம அநேக காரியங்கள் கர்த்தருக்காக செய்யணும், ஆனால் அதை ஒழுங்காகவும் செய்யணும். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நெகேமியா 10ஆவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா 32வது வசனம் 33வது வசனம் ஜனங்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தின் ஆராதனைக்காக சமுகத்தப்பங்களுக்கும் நித்தியபோஜனபலிக்கும் ஓய்வு நாட்களிலும் மாதப்பிறப்புகளிலும் செலுத்தும் நித்திய சர்வாங்க தகன பலிகளுக்கும் பண்டிகைகளுக்கும் பிரதிஷ்டையான பொருட்களுக்கும் இஸ்ரவேலுக்காக பாவநிவிர்த்தி உண்டாக்கும் பலிகளுக்கும் எங்கள் தேவனுடைய ஆலயத்தின் சகல வேலைக்கும் வருஷந்தோறும் நாங்கள் சேக்கலில் மூன்றில் ஒரு பங்கை கொடுப்போம் என்கிற கடனை எங்கள் மேல் ஏற்றுக்கொண்டோம்னு சொல்கிறாங்க. அதாவது சிறையிருப்பிலிருந்து வந்த ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க? எருசலேமின் அலங்கத்தை கட்டுறாங்க. அதுக்கப்புறம் நெகேமியாவும் எஸ்றாவும் அவங்க செய்த தப்புகள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க? ஐயோ நம்ம இப்படி இது பண்ணிட்டோமே அழுகுறாங்க. அப்போது நெகேமியா சொன்ன வார்த்தை, இந்த நாள் இங்கே விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுக்கு பலன்னு சொல்லி அந்த பண்டிகை நாட்களை ஆசரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜனங்கள் எடுத்த தீர்மானம் தான் இது. நாங்கள் தேவனுடைய ஆலய ஆராதனைக்காக என்ன செய்யணுமோ நாங்கள் செய்வோம், அதில் வந்து அது எங்களுக்கு கடனாக ஏற்றுக்கொண்டோன்ட்டு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா, இன்றைக்கும் நம்ம ஆலயத்துக்காக செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யணும். இன்றைக்கி அநேக இடங்கள்ல ஆலயம் கிடையாது. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தரை ஒரு குடிசை கீழே ஒரு கூரைக்கு கீழெல்லாம் தொழுது கொள்றாங்க. கர்த்தர் நம்மளுக்கு அழகான ஆலயத்தை கொடுத்துருக்காரு இல்லையா? அப்போது அந்த ஆலயத்தை நம்ம என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும். அது தேவனுடைய வீடு. யாரோ அவங்க பார்த்துக்குவாங்க இவங்க பார்த்துக்குவாங்கன்னு இல்லாமல் ஆலயத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் நம்ம செய்யணும். அதே மாதிரி கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கரெக்டாக கொடுக்கணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வாழ்ந்த நாட்கள் போதும். இனி அப்படி இல்லாதபடிக்கு அன்னைக்கு அந்த ஜனங்கள் ஒரு கடனாய் எங்கள் மேல் ஏற்றுக்கொண்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளணும். எது வந்தாலும் நான் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை மாற்ற மாட்டேன். நான் கர்த்தருக்கு இவ்வளோ நேரம்னா அது அந்த நாளில் எப்போவாவது ஒரு டைமில் அந்த நேரத்தை கொடுத்துடணும். அவரை கனம் பண்ணணும், அவர் சொன்னபடி வாழணும். இப்படி செய்யும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். அதனால் ஒரு நாளும் ஆலயத்தை குறித்து அசால்ட்டாக இருக்காதீங்க. கர்த்தருடைய காரியங்களை குறித்து அசால்ட்டாக இருக்காதீங்க. எல்லாமே நம்ம பயத்தோடும் பக்தியோடும் செய்யணும். ஏன்னா அவர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். நமக்காக ஏசப்பா ரத்தத்தை சிந்தார். அவருடைய அன்புக்கு நம்ம பாத்திரவான்களாக நம்ம நடந்து கொள்ளணும். நம்மளை ஒருத்தவங்க நேசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வோம் இல்லையா? இந்த உலகத்திலே அளவில்லாமலும் எதிர்பார்ப்பில்லாமலும் நேசிக்கிற ஒரே அன்பு அது இயேசுவின் அன்பு தான். அவருக்கு உகந்ததை செய்வோம். ஆலய காரியங்களை இவ்வளோ நாள் நான் ஒன்றுமே செஞ்சது இல்லையா அப்படின்னா இன்னிலிருந்து செய்ய பழகுங்க. என்ன செய்யலாம்? ஒரு பாய் விரிக்கலாம், ஒரு நாள் கூட்டி கொடுக்கலாம், தூசி தட்டலாம், ஆலயத்தை சுத்தப்படுத்தலாம். பணமாக கொடுக்கணும்னு கூட இல்லை, உங்களால் முடிஞ்ச வேலையை ஆலயத்தில் செய்யுங்க, அநேகருக்கு பிரயோஜனப்படும். சரியா? அதனால் கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்கும் நேர்த்தியுமாய் செய்ய கற்றுக்கொள்வோம். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த வேளையில் நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அன்னைக்கு ஜனங்கள் எப்படி ஒரு கடனாயை ஏற்றுக்கொண்டாங்க, நாங்கள் கரெக்டாக செய்வோன்ட்டு, அதே போல் கர்த்தாவே நாங்கள் உமக்குரிய காரியங்களும் ஆலயத்துக்கு அடுத்த காரியங்களும் உண்மை உத்தமாய் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்பட பொருட்காய் நன்றி பிதாவே. சகல துதிகன மகிமைக்கே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பு ரட்சமாய் கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் நிஜமாக மிகுந்த தன்மைக்கு பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வோம், தேவ பிள்ளைகளாய் வாழ்வோம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.